அஜித்குமார் உயிரிழப்பு தொடர்பாக மருத்துவர் ஆட்டோ ஓட்டுநரிடம் நீதிபதி விசாரணை நடத்தியது தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிதம்பரம். சிதம்பரம், விவரங்கள்.
மோனிதா, Madapuram காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு வந்து கடந்த மூன்று நாட்களாக மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் தலைமையில விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டு நாட்களாக பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேல் விசாரணை கடந்து சென்ற நிலையில் இன்று காலை மாவட்ட நீதிபதி சான் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் என்பவர் காலை எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்தார். அதன் பின் திருப்புவனம் அரசு மருத்துவமனை டாக்டர், அதாவது உடலை கொண்டு வந்து இங்கே பரிசோதனை செய்ததாக கூறப்பட்ட நிலையில் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதேபோல் ஆட்டோ ஓட்டுநரான ஐயனார் என்பவரிடம் விசாரணை மேற்கொண்ட மேற்கொண்டார். அவர்கள் இருவரும் விசாரணை முடித்து தற்போது கிளம்பியுள்ளனர். ஆட்டோ ஓட்டுநர் ஆட்டோ ஓட்டுநரை பொறுத்தவரை மடப்புரத்தில் ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் நிலையில அவர் அன்று மாலை ஆட்டோவில் ஏற்றி கொண்டு இங்கு அரசு மருத்துவமனை கொண்டு வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவரும் என்னென்ன பரிசோதனை செய்யப்பட்டது என்றும் நீதிபதியிடம் விளக்கியுள்ளார். மோனிஷா.
தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு. சிதம்பரம், இந்த வழக்கு விசாரணை பொறுத்தவரையில் என்னென்ன புதிய தகவல்கள் எல்லாம் இப்போது கிடைக்கப்பெற்றிருக்கு? திருப்புவனம் அரசு மருத்துவமனை மருத்துவர் கார்த்திகேயனிடமும் விசாரணையானது நிறைவு பெற்றிருக்கிறது. அஜித்குமாரை அழைத்து சென்ற ஆட்டோ ஓட்டுநர் ஐயநாதனிடமும் நீதிபதி விசாரணை நடத்தினார். அந்த விசாரணை தற்போது நிறைவு பெற்றுள்ளது. அஜித்குமார் உயிரிழப்பு தொடர்பாக மருத்துவர் ஆட்டோ ஓட்டுநரிடம் நீதிபதி நடத்திய விசாரணை தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. Madapuram கோயில் காவலாளி அஜித்குமார் உயிரிழப்பு தொடர்பாக மூன்றாவது நாளாக மதுரை மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்தினார். திருப்புவனம் அரசு மருத்துவமனை மருத்துவர் கார்த்திகேயனிடம் நடைபெற்ற விசாரணையானது தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அஜித்குமாரை அழைத்து சென்ற ஆட்டோ ஓட்டுநர் ஐயநாதனிடமும் நடைபெற்ற விசாரணை தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அஜித்குமார் உயிரிழப்பு தொடர்பாக நீதிபதி நடத்திய விசாரணையானது நிறைவுற்றிருக்கிறது. Madapuram கோயில் காவலாளி அஜித்குமார் உயிரிழப்பு தொடர்பாக மூன்றாவது நாளாக மதுரை மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்தினார்.
என்ன எத்தனாம் தேதி? இருபத்தி ஏழாம் தேதி உங்களை
சார், சனிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு Madapuram கோயில் வாசலில் நின்றேன். மடப்புரத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சக்தி வந்தார். இந்த மாதிரி ஆஃபீஸ்கிட்ட போங்கன்னு சொன்னார். நான் என்னன்னு கூட கேட்கல. ஆஃபீஸ்கிட்ட போங்கன்னு வரதானே சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்கிட்ட போயிட்டேன். அங்கே போனால் அஜித் மயக்கத்தில் கிடந்தார். ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி ஏற்றுங்க அப்படின்ட்டேன். ஏற்றுங்க அப்படின்னா தூக்கி போட்டாங்க போலீஸ்காரங்க ரெண்டு மூணு பேர். நம்ம ஊர் பயலுக்கு எல்லாரும் சேர்ந்து உள்ளே தூக்கி வச்சுட்டாங்க. ஒரு போலீஸ்காரர் மட்டும் வண்டியில் ஏறிட்டார்.
எப்படி இருந்தாரு?
டீ ஷர்ட்டா?
ஆமாம், டீ செட்டு. அவர் மட்டும் ஏறிட்டார். நான் இன்னும் ரெண்டு பேர் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டேன். இல்லை, நாங்கள் ஆறு வாங்க, நீங்கள் கொண்டுட்டு போங்க, நான் வந்துடுறேன், பின்னாடி வந்துடுறோம் அப்படின்னாங்க. அதோட நான் வந்துட்டேன். வண்டியை எங்கே போகணும்னு கேட்டேன். ஜிஹெச் போ அப்படின்னாங்க. அதோட நான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஓகே, எங்கே இருந்து கொண்டு போனீங்க வண்டி எடுத்துட்டு?
ஆமாம் ஆமாம், ஆஃபீஸ்லேருந்து அங்கே ஜிஹெச்சுக்கு வந்துட்டேன், திருப்பணத்துக்கு.
திருப்பணம் அரசு மருத்துவமனைக்கு.
ஆமாம்.
சரி. ஆ.
அவங்க நான் உள்ளே நுழையிறேன், அந்த போலீஸ்காரங்க உள்ளே வந்துட்டாங்க.
ஆ, ரைட்டு. ஆ.
அங்கே ஒரு ஒரு ஆள்னால தூக்க முடியாது அவரை, அஜித்தை.
ஆ. ம். ம்.
அதனால் அந்த அவங்க வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி உள்ளே கொண்டு போயிட்டாங்க.
சரி. ஆ.
நான் வண்டியை போய் ஓரத்தில் பார்க் பண்ணிட்டேன். என்னன்னு பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு.
சரி.
திருப்பம்.